நாகை நெடுஞ்சாலைத்துறை அலுவலகத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு திடீர் ஆய்வு நடத்தினார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இலங்கையின் காங்கேசன் துறை மற்றும் நாகை இடையேயான கப்பல் போக்குவரத்தை மீண்டும் தொடங்க வலியுறுத்தி நடுவண் அரசுக்கு கடிதம் எழுதியுள்ளதாக தெரிவித்தார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அருள்புரத்தில் உள்ள தனியார் கிரானைட் நிறுவனத்தில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. நிகழ்விடத்திற்கு சென்ற தீயணைப்பு துறையினர் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராடி தீயை கட்டுப்படுத்தினர். இந்த விபத்தில் 3 கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் தீக்கிரையாகின. தேனியில் இரண்டாவது புத்தக திருவிழாவை மாவட்ட ஆட்சியர் சஜீவனா தொடங்கி வைத்தார். தேனி குமுளி சாலையில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெறும் இந்த புத்தக திருவிழாவில் 50க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. விருதுநகர் அருகே துலுக்கப்பட்டி தேசிய நெடுஞ்சாலையில் வந்து கொண்டிருந்த மகிழுந்து ஒன்று தரைப்பாலத்தில் மோதி பள்ளத்தில் கவிழ்ந்தது. அப்போது மகிழுந்து தீப்பிடித்து எரிந்ததில் ஓட்டுநர் உடல் கருகி உயிரிழந்தார். 2 பேர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டனர். சென்னை அயப்பாக்கத்தில் திருவள்ளூர் மாவட்ட அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலச்சங்கத்தின் முதலாம் ஆண்டு மாநில பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. சிகரம் அறக்கட்டளை மோகன்ராஜ், ஜே குரு, ஏழுமலை ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக பாமக முன்னாள் மாநில துணைத் தலைவர் KN Sekar, PMK மாவட்ட செயலாளர் அனந்த கிருஷ்ணன், ஊராட்சி மன்ற தலைவர் துரை வீரமணி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மதுரை அவனியாபுரத்தில் 1000 ஆண்டுகள் பழமையான முருகன் சிலை கண்டெடுக்கப்பட்டுள்ளது. காமராசர் பல்கலைக்கழக முதுகலை மாணவர் வினோத் என்பவர் நடத்திய ஆய்வில் கண்டெடுக்கப்பட்ட இந்த சிலை குறித்து ஆய்வு நடத்தப்பட உள்ளது.